வணக்கம் கடந்த இரண்டு நாட்களாக எங்களுடைய உள்ளூராட்சி சபையினுடைய தவிசாளர்கள் உபதவிசாளர்கள் நியமனம் தொடர்பில் குறிப்பாக கிளிநொச்சி மாவட்ட கரைச்சி மற்றும் பூனரி பிரதேச சபையினுடைய நேரடி தேர்வுகள் சம்பந்தமான விடயங்கள் சம்பந்தமாக சில கருத்துக்கள் தெரிவிக்கப்படுகின்றன அது சம்பந்தமாக இல்லை தெளிவுபடுத்த வேண்டிய தேவை கட்டாயம் கட்சித் தலைவர் என்ற முறையில் எனக்கு இருக்கிறோம் முதலிலே ஒன்றை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன் கிளிநொச்சி மாவட்ட விடயங்களிலே சில க இணக்கப்பாடுகள் நாங்கள் எட்ட வேண்டியிருந்தது அந்த இணக்கப்பாட்டை ஆரம்ப காலத்தில் குறிப்பாக வேட்புமனு தாக்கலில் இருந்து நானே கையாண்டு கிளிநொச்சி மன்னார் என்று இல்லாமல் அலைஞ்சு இரவு தெரிஞ்சு செய்தவன் நடந்தான் இப்பொழுதும் தேர்தல் முடிந்து பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் கிளிநொச்சி மாவட்ட கலை தீர்மானம் என்று சொல்லி இரண்டு கரைச்சி சபைக்கும் மற்ற தெரிவுகளை சமர்ப்பித்திருந்தார் அந்த உரிய நேரம் அந்த அழைத்த போது நான் அதை பொதுச்செயலாளர் பொதுச்செயலாளர் சுதந்திரம் குறிப்படுத்த தேர்தல் ஆணையத்துக்கு தெரியப்படுத்துமாறு வழங்கியிருந்தேன் அதை அவர் ஒப்புக்கொண்டு அவர் பெற்றுக்கொண்டார் ஆனால் இடையிலே ஒரு பேட்டி திரு சுழந்தரன் அவர்கள் சுதந்திரன் அவர்களை பொருளாள செயலாளராக நான் ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு கருத்து தெரிவித்தபோது அது யாருக்குமே ஒரு அசௌகரியம் ஏற்பட்டிருக்கும் அந்த வகையில் சுதந்திரன் அவர்களுக்கும் அது அச அசௌகரியமாக இருந்தது ஆகிய அவர் என்னோடு தொடர்பு கொண்டு இவ்வாறு கட்சித்தல பொதுச் செயலாளராக இருக்கிறது அங்கீகரிக்கவில்லை என்று எப்பொழுது நான் கையெழுத்து வைக்கிறது வைக்க முடியும் என்று என்னுடைய கேட்டார்கள் அதற்கிடையிலே அவர் அது சம்பந்தமான தலைமைக்கு பிரேரிக்கப்பட்ட இருவரோடும் பேசி கட் அந்த மாவட்ட செயலாளரும் பேசியிருந்தார் பேச சொன்னேன் நீங்கள் பேசுங்கள்னு சொன்னேன் ஆனால் அதுக்கு பிறகு அவருக்கு நான் சொன்னேன் கட்சியினுடைய செயலாளர் சுதந்திரன் தான் ஆக எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது நீங்கள் அதை அவர்கள் சொல்வதெல்லாம் சொல்லி கதைத்த பிறகு ஒப்பமிட்டு தயவு செய்து கையாளியுங்கள் கேட்டிருந்தேன் அதன்படி நேற்றைய தினம் நேஷ்னல் செக்ரட்டேரியேட் தேர்தல் துணைக்கழத்துக்கு தேசிய அலுவலகத்தில் அவர் அந்த அவர்களுடைய முன்மொழிவை கையளித்திருக்கிறார் இதில் ஏதோ சு சுதந்திரன் அவர்கள் எதிர்த்தாக கேட்டார் வச்சாரி இல்லை அவரோட கேட்டோன்ன கையெழுத்து வச்சேன் நினைக்கிறது இல்லை அது நாங்கள் பேசி ஒவ்வொரு கட்டத்திலும் என்னோட தொடர்பில் இருந்தார் நான் இந்த எந்த வகையிலும் இதில் இக்கட்டு ஏற்படக்கூடாது என்பதில் நான் தெளிவாக இருந்தேன் அவரும் அதை ஒத்துழைத்தார் எடுத்து வச்சுருக்கேன் இதில் என்ன தெளிவண்டால் ரெண்டு விஷயம் சொல்லுவோம் இந்த நானும் தலைவரும் பொதுச் செயலாளரும் அங்கீகரிக்கவில்லை தாங்கள் அங்கீகரிக்கலை என்று ஸ்ரீதரன் சொல்கிறது அவரை பொறுத்தவரை நியாயம் ஆனால் அந்த தெரிவு நடைபெறுகிற பொழுது இந்த இது யாப்பு அதுக்காக கொண்டு வந்தால் இது வந்து தேர்தல் கணத்திலே இருக்குது நீங்கள் பார்க்கலாம் வெப்சை பார்க்கலாம் முதலாவது ஒரு செயலாளர் மட்டுமல்ல என்ன எந்த வெற்றிடமானாலும் அதை தலைவர்களிடம் தலைவர்களும் சொல்கிறது பதிமூன்று ஊனா மூன்று எங்களால் பார்க்கலாம் வெற்றிடமாகும் பதவிகள் மத்திய செயற்குழுவினால் நிரப்பப்படும் பொதுச்செயலாளர் பதவி சத்யலிங்கத்தின் ராஜினாமாவோடு வெற்றிடமானது அவை பொதுச்சபை அந்த பேச்சாங்களிடம் இல்லை மத்திய செயற்குழு நியமிக்கும் அவ்வாறு தான் செய்யப்படும் இது பொதுச்சபையில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றோ அது தான் நியமிக்கப்பட வேண்டும் என்ற எந்த இடத்துலையும் இல்லை அப்ப அவர் தான் பொதுச் செயலாளர் அது மட்டுமில்லை தலைவரை பொறுத்தவரையிலும் விதி ஒன்பது மூன்று ஒன்பது ஏன்னா தலைவர் பதவி வெற்றிடமானால் உபதலைவர் ஒருவரை எஞ்சிய காலத்துக்கு தலைவராக பணியாற்றுமாறு மத்திய செயற்குழு நியமிக்கும் இது மத்திய செயற்குழு அதிகாரம் இதே பொதுச்சபையாக வர வேண்டும் இந்த ஜாப்பில் எந்த இடத்துலையும் கிடையாது ஆனால் இதில் பொதுச்செயலா பொதுச்செயலாளர் பதிலெண்டு நாங்கள் ரெண்டு வயலு போடுறதுக்கு இப்போ காரணங்கள் இருக்குது காரணங்கள் இருக்குது ஆனால் இது இந்த விடயங்கள் அனுப்பி தீர்மானம் சட்டப்பூர்வமானது விதிபூர்வானது இது தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்பப்பட்டு தேர்தல் ஆணையம் அதனுடைய கடிதம் பதினொன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படி இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய செயலாளர் மற்றும் பதில்கடமை தலைவரை நியமித்தல் பதில் கடமை என்று யாப்பில் பதில் கடமை என்று மேற்பாடு மேற்படி தொடர்பில் தாங்கள் தேர்தல் ஆணையக்குழு சமர்ப்பித்த முப்பத்தொன்று பன்னிரெண்டு மற்றும் பதினாறு ரெண்டு இருபத்தி நாலு கடிதங்கள் தொடர்பானது அந்த கடிதத்திற்கு அமைய தங்கது கட்சியின் செயலாளர் பதவிக்கு திரு எம் ஏ சுதந்திரன் அவர்களை நியமித்தல் மற்றும் கட்சியில் பதில் கடமை புரியும் தலைவராக சி வி கே சிவஞானம் அவர்கள் நியமிப்பை தேர்தல் ஆணைக்குழு ஏற்றுக்கொண்டுள்ளது என்பதை அறியத் தருகிறேன் அவ்வாறே புதிய பதவியில் கொண்ட புத்தியோகத்தர் குழுவை துரிதமாக அது ஆணைக்குழுவை கிடும் இது வந்து தேர்தல் குழுவால் கொல்லப்பட்டது யாரும் கேள்விக்குட்படுத்த முடியாது அப்போ என்றதை கேள்விப்படுத்தி நாங்கள் அந்த செயலாத தெரிவின் போது ஸ்ரீதரன் அவர்கள் தான் இதில் உடன்படையில் என்று சொன்னது உண்மை அது சரி அவர் அந்த அந்த மத்திய குழுவில் சொன்னவர் சொல்லலாம் அவர் ஒரு பத்து பேர் ஒரு சபையில் இருக்கிற என்றால் ஜனநாயகப்படி ஆறு பேர் ஏழு பேர் ஆதரிக்கிற பொழுது ரெண்டு பேர் எதிர்க்கல அதுக்காக நான் ரெண்டு பேர் எதிர்க்கிறேன் இல்லை மூணு பேர் இருக்கிறேன்றதுக்காக அந்த தெரிவு பிள்ளையை ஏற்றுக்கொள்ள முடியாது சொல்ல முடியாது அது அந்த தெரிவு அந்த நியமனம் சட்டபூர்வமானது என்பதை கேள்விக்கு உட்படுத்தப்பட முடியாது என்பதையும் நான் சொல்லி வைக்க விரும்பும் இந்த மக்கள் ஒரு ஒரு மயக்கம் இருக்க பார்க்கறது பல பேர் என்ன கேட்டார்கள் இல்லை இல்லாமல் ஜாப்பின்படியும் ஏற்பாடு விதிகளின் படியும் ஆணைக்குழுவின் அங்கீகாரிக்க அங்கீகாரத்தின் படியும் தான் இந்த நியமனங்கள் நடைபெறுகிறது ஆனால் கரைச்சி ரெண்டும் நான் சுதந்திரம் ஒவ்வொரு செட் ஒவ்வொரு நடவடிக்கையை எனக்கு சொல்லிக்கொண்டு தான் கடைசியாக நேஷ்னல் செக்ரட்டரி போகிற பொழுது நினைச்சுறேன் நான் நேஷ்னல் செக்ரட்டரி போய் கொடுக்குறேன் அவர் இன்றைக்கு வெளியிட போகிறபடியா கொடுத்த பிறகு நினைச்சேன் நான் ஏற்கனவே கையாளுட்றேன் அப்போ நாங்கள் கூட்டாக கட்சித் தலைவர் வச்சால் இணக்க தான் செயல்படுறோம் அவர் சும்மா விட்டு போட்டு காட்சி போட்டு கையெழுத்து வச்சாலு இல்லை அந்த அது அப்படி நீங்கள் வச்சு பொருத்தமானது பொருத்தமானதுன்னு சொன்னது தான் ஏற்கனவே பல விஷயங்கள் அவ்வாறு தான் கையாண்டுருக்குறேன் அந்த விஷயத்தை மக்களுக்கும் ஊடகங்களுக்கும் ஊடாங்களும் சிலதுகள் இப்போ இப்போ இப்படி இப்போ லைட்டை இப்படி மறைச்சா சிவஞ்சத்தை மறைக்கலாம் நினைக்கிறதும் இருக்குது அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது நான் நான் தான் இருக்க மாட்டேன் நாள் என்றாலும் நான் நானாக தான் இருப்பேன் நான் ஏற்கனவே சொன்னான் தானே நான் முதல்வன் படத்தின் அர்ஜுனன் நான் இப்போ நான் அர்ஜுனும் என்னவென்னு தெரியலை அது போகிறேன் ரெண்டாவது முக்கியமான ஒரு விஷயம் அதுக்காக இங்கே வந்தேன் அதாவது இப்போ உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே தமிழரசு கட்சி இணைய கட்சிகளோடு குறிப்பாக டிடிஎன்ஏயோடு நாங்கள் பேசியிருக்கிறோம் அவர்கள் சில கோரிக்கையை வைத்தார்கள் அது அவர்கள் உரிமை பேச்சுவார்த்தையிலே எல்லா கோரிக்கைகள் வைக்கிறது அது எல்லா பிள்ளையும் கிடையாது நாங்களும் போனாலும் சில கோரிக்கைகளை வைக்கிறது இயல்பானது அப்போ அதில் அவர்கள் குறிப்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தை பொறுத்தவரையில் தங்களுக்கும் சில சபையலை நிர்வாகம் தந்தால் பொருத்தமாக இருக்குமான்னு கேட்டார்கள் குறிப்பாக அந்த மூன்று சபைகள் மாணிப்பாய் வலிகிழக்கு மற்றும் சபக செய்தி நான் உடனடியாகவே எங்களுக்குள்ளேயே அந்த வலிகிழக்கு சபை சம்பந்தமான சில கலந்துரையாடல்கள் எல்லாம் மூன்று ஆகவே அதை பயனோரு உறுப்பினர்கள் எங்களுக்கு இருக்கிறார்கள் டிடிஎன்ஏக்கு அஞ்சு பேர் தான் இருக்கிறார் பல விடயங்கள் தொடர்பாக இருந்ததாலே அதை நான் முன் நேரடியாகவே அது சாத்தியமில்லை என்று தெரிவித்திருக்கிறேன் மற்ற எண்ணையை பற்றி பரிசீலிக்கலாம் பார்க்கலாம் என்று சொல்லி பொதுச் செயலாளர் சொல்லி இருக்கிறார் அதை பார்க்கலாம் கலந்து பேசலாம் வாய்ப்போ இல்லையோ தெரியாது அது இருக்க நான் இப்போ சொல்ல வரேன்டா தமிழரசு கட்சி என்ற வரையில் ஒரு சரியோ மக்களால் மே முதன்மைப்படுத்தப்பட்டு இருக்கின்ற கட்சி என்ற வரையில் அதுக்காக நாங்கள் பெருமைப்பட்டு கொண்டு மற்றவர்களை என்று சொல்ல நான் விரும்பவில்லை எல்லாரும் கட்சிதான் மக்களுடைய தீர்ப்பு இப்போ நான் வேண்டுகோள் விடுக்கிறேன் அதுக்காக தான் வந்திருக்கேன் ஒரு பொதுவான ஒரு விண்ணப்பத்தை தமிழ் கட்சிகள் குறிப்பாக நாங்கள் தெளிவாகவே ஆரம்ப முதலே சொல்கிறோம் தேசிய மக்கள் சக்திக்கு எந்த வகையிலும் எந்த விதத்திலும் இந்த வடக்கு உள்ள தமிழ் பிரதேச நிர்வாகம் உள்ளூராட்சி நிர்வாகம் சென்றுவிடக்கூடாது என்பதிலே நாங்கள் தெளிவாக இருக்கிறோம் தமிழ் கட்சிகளும் அநேகமாக தெளிவாகத்தான் இருக்கிறீர்கள் அவை இப்பொழுது இந்த இலக்கை இந்த இந்த எண்ணப்பாட்டை நிறைவேற்றுவதற்கு நிபந்தனைகள் இல்லாமல் இந்த தெரிவுகளை நடாத்தி முடிப்பதற்கும் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்றும் தொடர்ந்து தொடர்ந்து நாங்கள் பேசி ஒரு பொது நிலை நிலைப்பாட்டுக்கு வரக்கூடிய ஒழுங்குகளை தமிழர் கட்சி நாங்கள் முன்னொன்று செய்வோம் உங்களோடு சேர்ந்து செய்வோம் ஏனென்றால் ஏற்கனவே நான் தலைவராக பதித்தலைவராக தெரிவு செய்யப்படும் முதல் நான் செய்த பணி ஜனாய தேசிய கூட்டணி தலைவர்களை சந்தித்து ஒரு ஒற்றுமைக்கான முயற்சி எடுத்தது தான் அது அது சரக்கி போனதற்கு பல காரணங்கள் இருக்கலாம் அதை நாங்கள் விவாதிக்க விரும்பவில்லை அது நான் எந்த கட்சி என்று பேர் சொல்லல தமிழ் தேசியத்தை நேசிக்கிற கட்சிகள் அல்ல தமிழை நேசிக்கிற கட்சிகள் இனத்தை நேசிக்கிற கட்சிகள் இளம் தனித்து நிற்க வேண்டும் என்று நினைக்கிற கட்சிகள் இங்கே எல்லாம் இருக்கிறார்கள் தேசிய கட்சியை விட ஆகவே எங்களுடைய பணிவான வேண்டுகோள் தயவு செய்து எல்லாம் இருக்கலாம் அல்லது சில இடங்களில் தூ சில கோரிக்கைகள் இருக்கலாம் அதுகளை கடந்து தமிழரசு கட்சிக்கு முரண்பாடு இல்லாமல் இந்த தேர்தலிலே எங்களுடைய தலைவர் தெரிவு செய்வதற்கான அவர் தெரிவு செய்யப்பட்டவர் தனியார் தமிழரசு கட்சி சார்ந்தவராக இருக்க மாட்டார் எல்லோருடைய ஒரு ஒரு தமிழ் தலைமைத்துவத்துக்குள்ள ஒரு தவிசாளராகவோ உபதவிசாளராகவோ இருப்பார் அவ்வாறான ஏற்பாடு நாங்கள் செய்வதற்கு ஒத்துழைக்குமாறு பகிரங்கமாக வேண்டுகோள் விடுப்பதுதான் இன்றைய என்னுடைய சந்திப்பினுடைய அடிப்படை நோக்கம் நன்றி ஒன்று கிடையாது அப்படி கருக்கான அஞ்சு மாதத்துக்கு முன்னமே வருத்தம் தெரிவிக்கணும் ஊசியை தோணும் அது ஒன்றும் இல்லை ஒன்றும் கிடையாது அவ்வளப்போது எழுகின்ற அந்த பிரச்சனையை நான் அவ்வப்போது சூழ்நிலைக்கு ஏற்ப சேர்த்து வைக்கிறேன் தயவு செய்து மாகாண சபை கதையை கதைக்காது இது மேசேலை இல்லை மேசேலை இல்லை அது கேள்விக்கு மறுமல்தான் இப்ப இது இப்போ இந்த விஷயம் நான் இதுன்னு சொல்றேன் சுதந்திர இந்த பிரச்சனை வந்தபொழுது கரைச்சி பிரச்சனை வந்தபொழுது மூணாண்டு நாள் சரிதானே கேட்டேன் அப்போ அப்போ அந்த பேட்டி வரல அது அப்புறமோ தான் வந்தது அப்போ நான் என்ன இப்படி சொன்னேன் அவர் சொன்னேன் அண்ணன் அது கேள்விக்கு மறுபடி கேள்விக்கு தானே என்ன மறுமொழி சொல்லணும் அதோட விட்டுட்டேன் ஆனால் இப்போ எந்த நான் இன்னும் சரியாக பார்க்க இல்லை அது கணக்கு பிரச்சனை இருக்குது இப்போ பொதுச்சபை இல்லைன்னு சரி தரேன்னு சொல்கிறேன் அது பார்த்தா அது பிள்ளை பொதுச்சபை அங்கீகரிக்க வேணும்னா இந்த இடத்துல இப்ப எத்தனை நாடு கல்வி அங்கீகரிச்சுட்டுதே போச்சே வங்கியோட தேர்தலுக்கு ஆணைக்குழு அங்கேயிருக்குமோ அப்போ சில கருத்துக்கள் சில தவற தவறாக வழி நடத்தக்கூடும் அவர் அப்படியே சொல்லிக்கொண்டிருந்தேன் அவனும் செய்யலாது ஒரு காலமும் நாங்கள் குழப்பவே இல்லை ஏழு பேர் நியமித்தது உண்டு அந்த புது யாப்பு அவர்கள் அரசாங்கம் முன்வைக்கட்டும் பேசுவோம் மட்டும் தான் சொன்னதே தவிர இப்போ ஒன்றுமில்லாத ஒன்றுக்கு வழி ஆடுறத நீங்கள் வட்டுக்கோட்டை போகிற வழியை கொட்டை பார்க்க பிறகு மாதிரி இருக்கீங்க அது பேச வரட்டும் பேசலாம் நாம் இப்போ பேச தயார் கூட்டாக பேச தயார் எப்போ தேசிய மக்கள் சக்தி ஒரு அரசியல் நாப்பை முன்வைத்தால் அல்லது முன்வைக்கிற முயற்சி எடுத்தால் அப்பொழுது நாங்கள் கூட்டாக பேச தயார்ன்னு தாரு நாங்கள் சொல்லியிருக்கோம் ஒரு காலம் அவர் திருப்பி திருப்பி சொல்கிறாரு சில விஷயங்கள் அப்படித்தாலே சொன்னால் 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 உண்மையாக வந்துருந்தாலே அப்படி இல்லை நான் தெளிவாக பொறுப்போடு சொல்கிறேன் எந்த சந்தர்ப்பத்தில் ஆனால் அவர்கள் சில நேரம் முந்தைய ஜாப்பு போடுறோம் அப்படி பார்த்தா நாங்கள் முதலே நாங்கள் கொடுத்த ஜாப் இருக்குது வடக்கு மாகாண சபை வேக மனதாக தயாரித்து முன்னளித்த ஜாப்பு எங்கள்கிட்ட இப்போ இருக்குது ஏன் அதன் அடிப்படையிலேயே நாங்கள் செய்யலாம் தானே நாங்கள் அதுபடி பேசல அது பருகிற பொழுது பேசுகிறோம் அவர்கள் அரசாங்கம் அதுக்கு வரட்டும் அரசாங்கம் இன்னும் ஜாப்பு செய்யுமோ தெரியாது அது இன்னும் தெளிவில்லை அது வரவு பேசுகிறேன் முறைக்கேண்டது உண்மையான தவறான கருத்து வெளியிடணும்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படியான எண்ணப்பாடே எங்களுக்கு இல்லை அது இல்லை கடைசி வரையும் இல்லை கொடுத்தவர்களுக்கு தான் தெரியும் சில விஷயங்கள் இருக்குது சாட்சியம் இல்லாத விஷயம் தானே கொடுத்தவர்களுக்கு கொடுத்தது தெரியும் வாங்கினவருக்கு வாங்கினது தெரியும் எந்த காட்சி கொடுக்கல அது கொடுத்து பழக்கப்பட்டவையும் கொடுப்பினோம் அதே தெரியாது அது நாங்கள் கொடுக்கல எங்களை கட்சி கொடுக்கல அவ்வளோதான் நான் சொல்லலாம் இல்லை இருக்கண்டா அடுத்த கொடுத்த சொல்லிட்டு ஏன் ஆளை வச்சு கொடுக்கக்கூடியாக்கள் இவர் தான் தமிழர் ஆக்கள் அதுவும் இருக்குது எனக்கு தெரியும் அதே அப்படி இல்லை நாங்கள் கொடுக்கல அது அது ஏதோ எப்போ டிமாண்ட் நோட்டீஸ் போயிட்டு தானே சரி

அது வழியாக அது அந்த பிரச்சனைகள் இருக்குது வந்தால் கதப்பம் இப்போ ஏன் தயவு செய்து நீங்கள் பேர கேப்பியவே ஓமண்டா யார பொறியியல் நடிச்சு கப்பியல் இப்போ இந்த நான் ஒரு ஆளை சொல்ல அவருக்கு பேருந்து இப்படி ஒரு நடக்கமாக பார்த்தேன் அபிப்பிராய அடையா உன்னையற்ற அபிப்பிராயம் கேட்டால் கட்சி போடும் ஒரு ஆள் தேர்தல் வந்தால் தேர்தல் வந்தால் நாங்களும் ஒரு ஆளை நியமிப்போம் அது அதுவரையில் ஏன் பிரச்சனை அதெல்லாம் தெரியும் மக்கள் உரியனர் மக்களுக்கு தேவை இல்லாத நீங்கள் கிரியேட் பண்ண வேணாம் நீங்கள் கிரியேட் பண்ணணும்னா நான் உங்களை சொல்ல எனக்கு தெரியும் யார் கிரியேட் பண்றேன்னு அது தேவை இல்லை வரட்டுமே வரட்டுமே இல்லாத ஒன்றுக்கு நான் ஏற்கனவே சொன்னேன் கஜந்தோட்ட சொல்ற மாதிரி தான் இதுக்கு இல்லாத ஒன்றுக்கு ஏன்னா பேர் வச்சு கொண்டு திருவீர்கள் இப்ப இந்த எங்கேயோடதை பார்த்துனா அபிப்பிராய வாக்கெடுப்பு பே வர இல்லையே என்ன ஆறு ஏமாத்தீர்கள் ஏன் இந்த வேலை ஒற்றுமையை குலைக்கிற வேலை இருக்கிறத சூத்தா போக விடுங்க

நாங்கள் தெளிவாக தேசிய மக்கள் சக்தியிடமோ நிச்சயமாக எந்த ஆதரவும் கூறவில்லை என்பதை இப்பொழுதும் சொல்கிறேன் அவர்கள் கையொத்து வாங்கினா எனக்கு தெரியும் அதை பற்றி அதை பற்றி ஆனால் அவர்கள் எனக்கு ஒன்று தெரியும் எனக்கு நிச்சயமாக ஒன்று தெரியும் நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட பத்து நாளுக்கு முன்பாக அவர்கள் கூடி தமிழரசு கட்சியினுடைய வேட்பா தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர்களுக்கு ஆதரிப்புதல் என்ற தீர்மானம் எடுத்திருக்கிறார்கள் அது எனக்கு தெரியும் கோர வேண்டிய தேவை இல்லை விரும்பி நான் எந்த கோரிக்கை இதுக்குள்ளே இருக்கு இபிடிபியும் இருக்கு காங்கிரஸுக்கும் இருக்கு சைக்கிளுக்கும் இருக்கு சங்கக்கும் இருக்கு எல்லாருக்கும் இருக்கு நான் அதுதான் இந்த கோரிக்கையை விடுறேன் அதான் சும்மா சில நேரம் இந்த என்ன சொல்றது கொம்பு முளைச்ச மாடியில் என்னோட கொம்பு இருக்குது நான் தானே நான் தலைவர் தானே கட்சி தலைவர் தானே கேட்குற பொறுப்பு இருக்குது உரிமையும் இருக்குது அப்போ இது கேட்க வேணும் ஆதரவு கேட்க வேணும் அது தமிழ் கட்சி என்றால் இப்படி நீங்கள் கொண்டு தான் நாங்கள் மறக்க வேண்டாம் வேண்டாம் சொல்ல போகிறோம் அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அவர்கள் அதை அவர்களே தேர்ந்து முடிவு எடுப்பார்கள்னு நான் நம்புகிறேன் செய்வனம் தானே காசுக்காரர் அரசாங்கத்திலே இருக்கிறவ எல்லா வசதியும் இருக்கு அந்த இடத்துல எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எதிர்ப்போம்ன்ற நம்பிக்கை எனக்கு தெளிவாக இருக்குது நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எதிர்ப்போம்ன்ற நம்பிக்கை எனக்கு தெளிவாக இருக்குது அது நடக்கும்